அதாவதுங்க, இதை கிட்டத்தட்ட 7 பேரை பிடிச்சிருக்காங்க. அப்போ இந்த 7 பேரில் doctors இருக்காங்க. இந்த மாதிரி doctors எப்படி இதில் ஈடுபடலாம்? ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, பொதுவாக படிப்பு இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை, பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்க காரணத்தினால தான் இந்த மாதிரி டெரர் ட்ராப்புக்குள்ளே ஈஸியாக போயிடுவாங்க அப்படின்னு. இது முற்றிலும் தவறானது. இந்த முன்னாடி கல் எடுத்து அடிக்கிறது, போய் இந்த குண்டை தூக்கி போடுறது, அதுக்கப்புறம் வந்து இந்த துப்பாக்கி எடுத்து சுடுறது, இது இந்த முன்னாடி இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் வேணா சாதாரண ஆட்களை வச்சு பண்ணலாம். ஆனால் இதற்கு பின்னாடி ஒரு மாஸ்டர் மைண்ட் நெட்வொர்க்கே இருக்கு. ஒசாமா பின் லாடன் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் என்ன வந்தார் தெரியுமா உங்களுக்கு? அவர் ஒரு என்ஜினியர். அது தெரியுமா உங்களுக்கு? ஒசாமா பின் லாடன் ஒரு என்ஜினியர். ஐமன் அல் ஜவஹாரி அவர் ஒரு இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட். அவர் என்னவா இருந்தாரு தெரியுமா? அவர் ஒரு சர்ஜன். அவர் ஒரு சர்ஜனுங்க, அதாவது ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சர்ஜன். ஹஃபீஸ் சையத், இவர் உங்களுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹஃபீஸ் சையத் என்ன? அவர் வந்து doctorate in Islamic studies. Afzal Guru PhD scholar. அதனால இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாஸ்டர் மைண்ட்ஸ் படிக்காதவங்க கிடையாது, அவங்க ரொம்ப தெளிவாக ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஆட்கள். ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மதத்தை சார்ந்தவங்க, இஸ்லாமிய அடிப்படை பயங்கரவாதிகள். இஸ்லாமிய அடிப்படை பயங்கரவாதிகள். இதில் சொல்றதுல ஒரு தப்புமே கிடையாது. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதை பத்தி பேசினா இஸ்லாமியர்கள் கோச்சுப்பாங்க கிடையாது, அவங்களுக்கும் தெரியும் இதுதான் நிலைமை அப்படின்னு. அப்ப அவங்க பேரை சொல்லி அதுல ஒரு பயங்கரவாத சித்தாந்தம் இருக்கு அப்படிங்கிறத அவங்க ஃபர்ஸ்ட் ரியலைஸ் பண்ணா மட்டுமே இதை ஒழிக்க முடியுமே தவிர, இல்லைன்னா எந்த விதமான ஒரு சேஞ்சஸும் கொண்டு வர முடியாது.